இருப்பார்களாம். எப்படி நண்பர்களாக இருப்பார்களாம்? யஅமுரூன பில் மஅரூஃப் வ யன்ஹவுன அனில் முன்கர். அவர்கள் நன்மையை ஏவுவார்கள், தீமையை விட்டு தடுப்பார்கள். நம்ம ஏதாவது ஒரு தப்பு செய்ய போயிட்டோம் அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்களா, இந்த தப்பு நீ பண்ணாத அப்படின்னு சொல்லி நம்மள அதுல இருந்து விலக்குவாங்க. இதுவே நம்ம வந்து நல்ல விஷயங்கள் செய்றோம் அப்படின்னா இன்னும் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு என்கரேஜ் பண்ணக்கூடியவங்களாக இருப்பாங்களாம். அந்த அளவிற்கு யஅமுரூன பில் மஅரூஃப் வ யன்ஹவுன அனில் முன்கர், அப்படிப்பட்டவர்களாக இருப்பார்கள். மேலும் வ யுகீமூன ஸலாத், அவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருப்பார்கள்? சொலான்னா என்னது? சொலா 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 தெரியலையா? தொழுகை, சரியா? அரபிக்ல வந்து சலான்னு சொல்லுவாங்க. அவர்கள் தொழுகையை நிலைநாட்டக்கூடியவர்களாக இருப்பார்கள். யாரு? ஃப்ரெண்டு. உங்களுடைய ஃப்ரெண்ட் எல்லாம் இந்த கேட்டகரியில இருக்காங்களான்னு நீங்க யோசிச்சுக்கோங்க, சரியா? ஃப்ரெண்டு தொழக்கூடியவர்களாக இருப்பார்களா? வயுத்தூன ஜகாத், மேலும் அவர்கள் எப்படி இருப்பார்கள் என்றால் ஜகாத், இப்ப பொருளாதாரம் இருந்தா அதிகமாக அல்லாஹுவின் மார்க்கத்துல செலவிடக்கூடியவர்களாக இருப்பார்கள். மேலும் வயுத்தீஊன அல்லாஹ வ ரசூலஹு, அவர்கள் எப்படி இருப்பார்களாம்? அல்லாஹுக்கும் ரசூலுக்கும் கட்டுப்படக்கூடியவர்களாக இருப்பார்களாம். உலாயிக சயர்ஹமுஹுமுல்லாஹ், அந்த கூட்டத்தாருக்கு யாரு? அல்லாஹ் வந்து ரஹ்மத் புரிவான். அப்ப அப்படிப்பட்ட ஃப்ரெண்டாக தான் நம்ம என்ன பண்ணணும்? தேர்ந்தெடுக்கக்கூடியவர்களாக இருக்கணும். இன்னைக்கு நம்ம வந்து யோசிச்சு பார்ப்போம், நம்ம ஃப்ரெண்ட் எப்படி இருக்கா? நன்மையின் பக்கம் இழுத்து செல்லக்கூடியவர்களாக இருக்காளா? இன்னைக்கு நம்ம கிளாஸ்ல போயிருந்தா நம்ம ஃப்ரெண்டுகிட்ட முதல்ல என்னதான் சொல்லுவோம், என்ன பேசுவோம்? நம்மளே யோசிச்சு பார்ப்போமே. நிறைய பிள்ளைங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா? சீரியலை பத்தி பேசுவோம். நேத்து இந்த சினிமா பத்தியா, அந்த சீரியல் பத்தியா, அதுல என்ன நடந்தது, நேத்து என் வீட்டுல கெஸ்ட் வந்தனால அந்த எபிசோடு போயிடுச்சு, அப்படிதானே பேசுவோமா? அந்த எபிசோட் போயிடுச்சு, என்ன சொல்லி தருவியா அப்படின்னு சொல்லிட்டு பேசுவாங்க. மேலும் நிறைய நல்ல நல்ல சினிமாஸ் வந்தது அப்படின்னா அந்த லிங்க் எனக்கு போன்ல சென்ட் பண்ணுவியா, எனக்கு சென்ட் பண்ணா வரவே மாட்டேங்குது சொல்லுவோமா? சொல்லாம இருந்தா ஹைர், அல்ஹம்துலில்லாஹ், நல்ல பிள்ளைங்க, சரியா? அப்போ இந்த சினிமா, சீரியல், தேவையில்லாத வெட்டி பேச்சு, அடுத்தவனை பத்தி பேசுறது, பக்கத்து வீட்டுல இருக்கக்கூடிய பிள்ளைய பத்தி பேசுறது, இப்படி நிறைய தேவையில்லாத விஷயங்கள், தேவையில்லாத பேச்சுக்கள் வந்து என்ன ஆகுது, கிளாஸ் ரூம்ல எல்லாம் நடக்குது. மேலும் என்ன இன்னும் பல விஷயங்கள் அப்படின்னு எப்படின்னா, இன்னைக்கு ஆண் பசங்களை நம்ம பாக்குறோம், இந்த தெருக்கள்ல எல்லாம் நின்னு பாங்கு சவுண்டு கேட்கும், என்ன பண்ணுவாங்க? அங்கேயே நின்று போனை நோண்டிக்கிட்டே இருப்பாங்க, அப்படித்தானே? பெண்கள் நம்மளை பார்த்தா என்ன பண்ணுவோம்? வீட்டுல இருந்து அந்த நேரம் இப்ப எல்லாருக்கும் என்னதான் இருக்கு? போனு தான் இருக்கு, அப்படித்தானே? போன்ல ஒரு நாளாவது பேச்சு கிடைக்காம இருக்காது. போன்லயே அந்த பிள்ளைங்களுடைய மைண்ட் அப்படியே ஆகுது. ஆக தொழுகைக்கு பாங்கு சொல்லுதா, என்ன பண்ணுது, என்ன அது எதுவுமே நம்மளுக்கு தெரியாத அளவுக்கு இன்றைய காலகட்டம் அமையுது. ஆக ஒரு நல்ல நண்பனாக இருந்தா நம்மளை என்ன பண்ணுவான், அந்த நேரத்துக்கு ஞாபகப்படுத்துவான். நீங்க நம்ம ஸ்கூல்ல எல்லாமே, முஸ்லீம் ஸ்கூல்ல எல்லாமே அதிகமா வந்து இந்த மத்தியான லொஹர் டைம் வரும்போது தொழுகைக்கான ஃபெசிலிட்டிஸ் இருக்கு, இருக்கா இல்லையா? இருக்கும். இல்லாத ஸ்கூல் இருக்குமா? முஸ்லீம் ஸ்கூல்ல எத்தனை பேர் படிக்கிறீங்க?
எல்லாருக்குமே மோஸ்ட்லி முஸ்லிம் ஸ்கூல் தான், அப்படித்தானே? சரி, அப்ப எல்லா ஸ்கூல்லையுமே லொஹர் டைம் வரும்போது அந்த டைமிங் தருவாங்களா? எத்தனை பேர் நம்ம நீங்க தொழுவீங்க அந்த டைம்ல? உண்மையதான் சொல்லணும். மாஷா அல்லாஹ். அப்படி தொழ முடியாத இருக்க அந்த சில ஃப்ரெண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்க, இன்னைக்கு தொழ வேண்டாம், இன்னைக்கு அந்த பீரியட் இருக்கு, இது படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நன்மையின் பக்கம் தடுக்கக்கூடிய ஃப்ரெண்டாக இருப்பாங்களா? இல்ல என்ன பண்ணணும், வா நம்ம தொழ போவோம், நம்ம மறந்து இருந்தாலுமே வா நம்ம தொழ போகுமோ அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றி பேசக்கூடியவங்களாக இருப்பாங்களா? மேலும் கிளாஸ்ல வந்து எத்தனை பிள்ளைங்க வந்து ஹதீஸுகளை வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம், குர்ஆன் விஷயங்களாக இருக்கட்டும், எதா இருந்தா டிஸ்கஸ் பண்றது எத்தனை பேரு? கம்மியா தான் இருக்கும், அப்படிதானே? சரி, மாஷா அல்லாஹ். நான் இப்ப கேட்கல எத்தனை பேர் உண்மை சொல்றீங்கன்னு எனக்கு தெரியாது. அப்ப நம்முடைய பேச்சுவார்த்தைகள் எதுலதான் ஈடுபாடாக இருக்கணும் அதிகமா? ஹிஜா அல்ல அழகான இஸ்லாமிய விஷயங்கள்ல தான் இருக்கு. இன்னும் சொல்ல போனா ஹிஜாப் முறைகள் நம்ம பாக்குறோம். நம்ம வந்து நல்ல பிள்ளைங்களா இருப்போம். கூட இருக்கக்கூடிய பிள்ளை எப்படி இருப்பா, கூட இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட் எப்படி இருப்பா? ஹிஜாப் வந்து சரியா சுத்தாத முறையில இருப்பா. 2 நாள் நம்ம என்ன பண்ணுவோம், இப்படி பின்னெல்லாம் குத்தி அழகா சுத்தி போட்டுட்டு ஸ்கூலுக்கு போவோம். அதுக்கப்புறம் பக்கத்துல இருக்கிறவள பாக்குவோம், அவ எப்படி இருப்பா, லிப்ஸ்டிக் போட்டு வருவா. ஸ்கூலுக்கு அலௌட் கிடையாது, வெளியே எங்கேயாவது போறோம் பாக்குறோம் அப்படின்னா ஃப்ரெண்ட் எப்படி இருப்பா, லிப்ஸ்டிக் போட்டுட்டு வருவா. அப்புறம் ஐலைனர் ரொம்ப கனமா கட்டிய மேல கீழே போட்டு வருவா. இதையெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு என்ன ஆசை தூண்டும், ஃப்ரெண்டு ரொம்ப மாடர்னா இருக்காளே, வெளியே வரும்போது ஃபர்தா போடாம அரை குறையான ஆடைகள்ல வருவாங்க. இதை பார்க்கும்போது நம்மளுக்கு என்ன தோணும், 2-3 நாள் பேசிட்டு இருக்கும்போது நம்மளுக்கு இப்படி பண்ணா என்ன அப்படின்னு சொல்லிக்கிட்டு இன்னைக்கு நம்முடைய மனசு வந்து நம்ம ஃப்ரெண்ட் எப்படி இருக்காங்களோ அதன் பக்கம் நம்மளை அறியாமலே போகக்கூடிய சூழ்நிலையில இருக்கு. ஆக நம்ம கூட யார் கூட இருக்கோமோ அவங்கள மாதிரிதான் நம்மளும் என்ன ஆகும், நம்மள அறியாமலே நம்ம சேஞ்ச் ஆயிடும். ஒருவேளை உம்மா வாப்பா எல்லாம் சொல்லியிருப்பாங்க, அந்த பிள்ளைங்களோட சேராத, அந்த பிள்ளையோட சேராத, அந்த பிள்ளை எப்படி சரியில்லை, அந்த ஃப்ரெண்ட்ஷிப் வேண்டாமா அப்படின்னு சொல்லும் போது நம்ம என்ன பண்ண சொல்லுவோம், அவ எப்படி இருந்தா என்னம்மா, நான் நல்ல பிள்ளையா தானே இருக்கேன் அப்படின்னு வேற பேசுவாங்க. ஆனா உண்மையான விஷயம் என்னன்னா நம்மளே அறியாமலே என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்கா அது சேஞ்ச் ஆகிட்டே தான் இருக்கும். அந்த இப்ப நம்ம வந்து என்ன ஆகும், நம்மளுக்கு வந்து ரொம்ப ஃப்ளூயண்டா எல்லாம் அதர் லாங்குவேஜஸ் தெரியாது. ஆனா அந்த ஊர்கள்ல நம்ம போனா நம்ம பழகுறோமா இல்லையா, அந்த லாங்குவேஜ் ஒரு 2 months இருந்தோம்னா அந்த லாங்குவேஜ் ஈஸியா நம்மளுக்கு வந்து ஃப்ளூயண்டா வந்துரும். அதே மாதிரிதான் நம்ம ஒரு பக்கத்துல ஒரு ஃப்ரெண்ட் இருக்கா அப்படின்னா நம்மளை அறியாமலே அந்த ஃப்ரெண்டுடைய கேரக்டருக்கு நம்ம போயிடுவோம். நிறைய பழமொழிகள் சொல்லுவாங்களா இல்லையா, பூவோடு சேர்ந்தால் தெரியுமா, பூவோடு சேர்ந்தா நாரும் மணக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் அதே மாதிரிதான் ரசூலுல்லாஹ் வேற சொன்னாங்க, அர்ரஜுலு அலா தீனி ஹலீலிஹி. யார் ஒரு மனிதர் வந்து யாருடன் அவனுடைய சகோதரனுடைய வழியில தான் இருக்கான். ஃபல்யன்துர் அஹதுக்கும் மை யுகாலில். அதனால அவங்க வந்து எப்படிப்பட்ட நண்பனை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதுல வந்து உறுதியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹ்வுமே சொல்றாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னா பொய்யா இருக்குமா?
இல்ல, அப்படித்தானே? நம்ம யார் கூட பழகுறோமோ அவங்கள மாதிரிதான் நம்மளும் ஆகும். உதாரணமா சொல்ல போனா நம்ம ரோட்ல வந்து நிறைய தேவையில்ல கெட்ட பிள்ளைங்களோட வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் வச்சிருக்கோம்னு நினைச்சுக்கோங்களேன். பட் நம்ம யாரா இருப்போம்? நல்ல பிள்ளைங்களா இருப்போம். இப்போ ஊர்ல யாரா வந்து விசாரிக்கிறாங்க, இந்த ஐஷா எப்படிப்பட்ட பிள்ளை, ஆனா நம்ம வந்து நல்ல பிள்ளையா இருப்போம். நம்ம கூட ஸ்கூல்லயும் காலேஜ்ல எல்லாம் சுத்துறது யாரு கூட? தேவையில்லாத அடாவடி பிள்ளைங்களோட நம்ம சுத்தி இருப்போம். ஆனா நம்ம பேரும் எப்படிதான் வரும்? ஐஷாவா, அவ வந்து சேர்ந்த பிள்ளைங்க சரியில்லை, அப்ப அவளும் அப்படிப்பட்ட பிள்ளையாதான் இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்குமே அந்த பேர் தான் வரும். சரியா? அப்போ நம்முடைய அந்த யாருடன் நம்ம சேருகிறோமோ அதே மாதிரிதான் நம்முடைய கேரக்டரும் ஆட்டோமேட்டிக்கா சேஞ்ச் ஆகும். இந்த விஷயத்திலையுமே நம்ம யோசிக்க வேண்டும். நம்ம வந்து யாருடன் நட்பு வைக்க தகுதியானவர்கள் என்பதை நம்ம யோசிக்க வேண்டும். இன்னும் சொல்ல போனா ரசூல்லா சொல்றாங்க, நல்ல நண்பனுக்கும் கெட்ட நண்பனுக்கும் இருக்கக்கூடிய உதாரணத்தை பத்தி சொல்றாங்க. நல்ல நண்பனுக்கு இருக்கக்கூடிய உதாரணம் என்னவென்றால் கஸ்தூரியுடைய வாசனையை போன்றது. அதாவது அத்தர். அத்தர்னா எப்படி மணக்குமா? மணக்குமா? அத்தர்னா மணக்கும். பக்கத்துல போய் இருந்தா என்ன, நல்ல ஸ்ப்ரே அடிச்சுட்டு வந்து அவங்களுடைய பக்கத்துல போயிருந்தா அவன் அடிச்சு தராமலே நம்மளுக்கு என்ன ஆகும்? மணக்கும். அப்படித்தானே? அப்ப அந்த அளவுக்கு அவன்கிட்ட இருந்து எந்த ஒரு கஸ்தூரி பொருளையும் வாங்கலைன்னாலும் பக்கத்துல போய் இருந்தாலே அந்த டச் வந்து நம்மளுக்கு வந்துடும். அதே மாதிரிதான் நல்ல நண்பனோட இருந்தா அவர்களிடத்துல இருக்கக்கூடிய நல்ல பழக்கங்கள் நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காவே வந்துடும். இதுவே கெட்ட நண்பனுக்கு உதாரணம் என்னவென்றால் கொல்லனின் உலையை போன்றது. வெல்டிங்லாம் பண்ணுவாங்க இல்லையா, இந்த தீயெல்லாம் வச்சு அப்படி அவங்களுடைய உடையில எல்லாம் என்னதான் இருக்கும், அதனுடைய மனம் தான் இருக்கும். அதே கெட்ட நண்பனாக இருந்தால் கொல்லனின் உலையை போன்றது. அவன்கிட்ட இருந்து எந்த ஒரு நல்ல நல்ல பொருளும் கிடைக்காது. அந்த துர்வாடையை தான் நம்ம என்ன பண்ணணும், வாங்கிக்கிட்டு வரணும். அந்த கெட்ட நண்பனுக்கு பக்கத்துல நம்ம போயிருந்தாலும் அவன் வந்து கெட்ட விஷயம் செய்யறதை தான் நம்ம வாங்கிக்கிட்டு வருவோம். அந்த அளவிற்கு ஒரு நல்ல நண்பனுக்கும் கெட்ட நண்பனுக்கும் உதாரணத்தை வந்து நம்முடைய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மளுக்கு சொல்லி தந்திருக்காங்க. அப்ப நம்ம முடிவெடுக்கணும், நம்ம இருக்க வேண்டியது நல்ல நண்பர்களுடனா இல்ல கெட்ட நண்பர்களுடனா அப்படிங்கறத வந்து நம்ம முடிவெடுக்கக்கூடியவர்களாக இருக்கணும். இன்னும் சொல்ல போனா நம்ம யார நண்பனாக்கணும் சொல்லுங்க பாப்போம். இப்ப சொன்னேன் இல்லையா, யார நண்பனாக்கணும், எந்த விஷயத்துல நம்ம நண்பனாக்கணும்? நன்மையை ஏவி தீமையை தடுக்கக்கூடிய அந்த விஷயத்துல நண்பனாக்கணும். எதுக்காக நம்ம நண்பனாக்கணும் அப்படின்னா அல்லாஹ்விற்காக நம்ம நேசிக்கணும். ஒரு நண்பனை எப்படி நம்ம நேசிக்கணும்? அல்லாஹ்வுக்காக நேசிக்கணும். அந்த மார்க்க விஷயத்திற்கு உட்பட்ட ஃப்ரெண்டை நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா நம்ம எப்படி நேச வைக்கணுமா? அல்லாஹுவுக்காக நான் உன்னை நேசிக்கிறேன் அப்படின்னு அவங்களிடத்துல தெரியப்படுத்தணும். சரியா? நபிகளாருடைய காலத்துல வந்து சபையில இருக்கிறாங்க. சபையில இருக்கும்போது ஒரு மனிதர் என்ன பண்றாங்க, அப்படியே போறாங்க. போகும்போது ஒரு மனிதர் இங்க இருந்து சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ், அந்த மனிதரை வந்து நான் அல்லாஹ்க்காக நேசிக்கிறேன், அந்த மனிதரை அல்லாஹுக்காக நான் நேசிக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்களா. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்களா, அது அந்த மனிதருக்கு தெரியுமா?
தெரியுமா அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப அந்த சஹாபி சொல்றாங்க, இல்லையா ரசூலுல்லாஹ். அப்ப நபிகள் நாயகம் சொல்றாங்க, யாரை நீ நேசிக்கிறாயோ அவரிடத்துல போய் சொல்லு. அப்ப அந்த சஹாபி போய் சொல்றாங்க, நான் அல்லாஹுக்காக உன்னை நேசிக்கிறேன். அப்ப அந்த சஹாபி சொல்றாங்களாம், நீ யாருக்காக என்ன நேசிக்கிறாயோ அவர் அல்லாஹும் என்ன பண்ணட்டும், உன்னை நேசிக்கட்டும் அப்படின்னு அவங்களுக்காக துவா கேட்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஆக நம்ம என்ன பண்ணணும், நம்முடைய அல்லாஹுக்காக நேசிக்கக்கூடிய ஒரு ஃப்ரெண்டை வந்து நம்ம தேர்ந்தெடுத்தணும். நம்ம அப்படி அல்லாஹுக்காக நேசிக்கக்கூடிய ஃப்ரெண்டை தேர்ந்தெடுத்தா நாளை மறுமையில நம்மளுக்கு என்ன பலன் தெரியுமா? அர்ஷனுடைய நிழல் கிடைக்கும். அர்ஷனுடைய நிழல் எத்தனை பேருக்கு கிடைக்கும்? 7 பேருக்கு. யாருக்கு தெரியும்? 7 பேர் தெரியலையா? அர்ஷனுடைய நிழல் வந்து 7 பேருக்கு கிடைக்கும். அதுல ஒரு ஆள் வந்து யாரு? அல்லாஹுக்காக நேசம் வைத்து அல்லாஹுக்காக பிரியக்கூடிய இரு நண்பர்கள். அதாவது அல்லாஹுக்காக நேசம் கொள்றதுன்னா மார்க்க விஷயத்துல என்னுடைய நண்பன் இருக்கானா அப்படிங்கிறத பார்த்து அல்லாஹுக்காக நேசம் கொள்றது. அல்லாஹுக்காக வெறுக்கிறதுனா என்னது? வெறுக்கிறதுனா என்னது? நம்ம ஒரு நண்பனுடன் வந்து நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பா இருப்போம். அவன் ஏதோ ஒரு கெட்ட விஷயம் செய்யறான், அதோட நம்ம விட்டுட்டு போகாம முதல்ல சொல்லி பார்க்கணும். அவன் அதை கேட்கவில்லையா, அவனை விட்டு என்ன பண்ணணும்? விலகி விடணும். இப்படி அல்லாஹுக்காக அந்த மார்க்கத்திற்காக தானே நம்ம அந்த ஃப்ரெண்டை வந்து விட்டுட்டோம். அப்படி அல்லாஹுக்காக நேசம் வைத்து அல்லாஹுக்காக யார் வெறுத்தார்களோ அப்படிப்பட்ட அந்த மனிதர்களுக்கு வந்து அல்லாஹ் எதை கொடுக்குறான்? நாளை மறுமையில அர்ஷினுடைய நிழலை கொடுக்குறான். எந்த ஒரு நிழலும் இல்லாம இன்னைக்கு நம்ம வெயில் காலத்துல வெளியே போனா என்ன தேடுவோம்? நல்ல சுட்ட வெயில் அடிச்சுன்னா என்ன பண்ணுவோம்? எங்கேயா போய் ஏசியில உட்காரலாமா அப்படின்னு யோசிப்போம் இல்லையா? அதே மாதிரி நாளை மறுமையில எல்லா மனிதர்களும் அவர்களுடைய அந்த பாவங்களுக்கு ஏற்ப என்ன பண்ணுவாங்களா, அந்த வேர்வையில மூழ்கி நிற்பார்களாம். அப்படி மூழ்கி நிற்கும் போது அந்த மனிதர்கள் நினைப்பாங்களா, எங்கேயாவது நிழல் கிடைக்காதா? அப்ப அல்லாஹ் கூப்பிடுவா, ஐனல் முத்தஹாபூன், என்னது, எனக்காக நேசம் கொண்டவர்கள் எங்கே அப்படின்னு கூப்பிடும் போது இந்த மனிதர்கள் வருவார்களாம். எந்த நிழலும் இல்லாமல் நிழல் கொடுக்கக்கூடிய அந்த நாள்ல, அல்லாஹு தஆலா நிழல் கொடுக்கக்கூடிய நாள்ல யார் வருவா? அல்லாஹ்க்காக ஃப்ரெண்ட்ஷிப் வச்சாங்க இல்லையா, அல்லாஹ்வுக்காக அந்த ஃப்ரெண்டை முறிச்சாங்க இல்லையா, அப்படிப்பட்ட அந்த மனிதர்கள் வருவார்களாம். அப்படிப்பட்ட அந்தஸ்தை பெறக்கூடியவர்களாக அல்லாஹுக்காக நேசிக்கக்கூடிய இந்த ஃப்ரெண்டு இருப்பாங்களாம். இன்னும் சொல்ல போனா அவர்களை பார்த்து நபிமார்களும் சுஹதாக்களும் எல்லாம் என்ன பண்ணுவாங்களாம், வியப்படைந்து போய் இருப்பார்களாம். அவர்களுக்கு அந்த நாள்ல எந்த கவலையும் இல்லை, எல்லாரும் பயந்துருவாங்க. அப்படிதானே? அந்த நாள்ல எப்படி நமக்கு என்ன ஆக போகுதோ, என்ன ஆக போகுதோ, நம்ம இந்த உலகத்துல என்னெல்லாம் தப்பு செஞ்சோமோ அப்படியெல்லாம் நம்ம இருப்போம் இல்லையா? ஆனால் அல்லாஹுக்காக ஃப்ரெண்ட்ஷிப்பை கொண்டு நல்ல முறையில இந்த உலகத்துல வாழ்ந்தவர்களுக்கு வந்து எந்த ஒரு கவலையும் இல்லாமல் அவர்கள் எப்படி இருப்பார்களாம், சந்தோஷமா ஒளியின் மீது அமர்ந்திருப்பார்கள் என்றெல்லாம் நிறைய ஹதீஸ்கள் வருது. ஆக நம்முடைய அந்த ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிறது எப்படிதான் இருக்கணும், இந்த உலகத்துக்கு மட்டும் இல்லாமல் நாளை மறுமைக்கும் பலன் தரக்கூடிய ஒரு ஃப்ரெண்டை தான் நம்ம என்ன பண்ணணும், செலக்ட் பண்ணக்கூடியவர்களாக இருக்கணும். இன்னும் சொல்ல போனா நம்ம என்ன என்ன மாதிரி எல்லாம் ஃப்ரெண்டுகிட்ட இருக்கணும் அப்படின்னா முதல்ல வந்து சலாம் சொல்லக்கூடியவர்களாக இருக்கணும். அந்த பழக்கம் நம்மள எத்தனை பேருக்கு இருக்கு? மாஷா அல்லாஹ், எல்லாரும் சொல்லுவீங்களா? ஃப்ரெண்ட்ஸை வந்து மாறி மாறி பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் நம்ம என்ன சொல்லணும்? ஹாய், ஹலோ அப்படின்னு சொல்லுவீங்களா? இல்ல, என்ன சொல்லணும் ஃபர்ஸ்ட்? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பொருள் என்ன? அஸ்ஸலாம், சலாம்னா என்னது? சலாம், சலாம் சொல்லு, சலாம் சொல்லு, சலாம் சொல்லியாச்சு, அப்படித்தானே? சலாம்டைய மீனிங் என்னது? சலாம்னா சாந்தி. அலைக்கும், அலைக்கும் உன் மீது, உங்கள் மீது. அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹ், வ ரஹ்மத்துல்லாஹ், அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தும், வ பரக்காத்துஹு, அல்லாஹ்வுடைய அபிவிருத்தியும் யாருக்கு வரட்டும்? நம்ம சொல்லக்கூடிய ஆள்கிட்ட வரட்டும் அப்படிங்கிற ஒரு துஆ தான் அது, அப்படித்தானே? அப்போ நம்ம ஃப்ரெண்டை பார்க்கும்போது என்ன சொல்லணும்? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம சொல்லாம போய் சொல்லும்போது ஃப்ரெண்டு சொல்லுவா, என்னடா புதுசா நீ சொல்ற அப்படின்னு யோசிப்பா, அப்படிதானே? நம்ம ஃப்ரெண்டுகிட்ட வந்து நம்ம இனிமே நல்ல மாற்றங்களை கொண்டு வரணும், சரியா? அப்ப சலாமை பரப்புதல் என்பது ஒரு துஆ சொல்றது மாதிரி. நம்ம ஃப்ரெண்டை சந்திக்கும் போதும் சரி, யாரை சந்திச்சாலும் சரி, நம்ம ஃபர்ஸ்ட் என்ன சொல்லணும்? சலாமை சொல்லிதான் நம்முடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்து ஆரம்பிக்க வேண்டும். மேலும் என்னன்னா தூய நட்பாக இருக்க வேண்டும். நம்முடைய நட்பு வந்து எப்படி இருக்கணும்? இல்ல பெர்ஃபெக்ஷன், எந்த ஒரு கலப்படமும் இல்லாம, எந்த ஒரு தேவையில்லாத எண்ணமும் இல்லாத ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கணும். கொஞ்ச நாள் நம்ம ஒரு ஃப்ரெண்டுகிட்ட என்ன பண்ணுவோம்? நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பா இருப்போம். அதுக்கப்புறமா என்ன ஆகும்? வேற ஏதாவது நல்ல ஒரு ஃப்ரெண்டு, நல்ல படிக்கக்கூடியவ என்ன பண்ணுவா? நான் உனக்கு சொல்லித்தரேன், அப்படி வா இப்படி வான்னு ஏதாவது அவளை பத்தி தப்பா சொல்லிட்டானா இங்க விட்டுட்டு அங்க தாவுறது, அப்புறம் இங்க விட்டுட்டு அங்க தாவுறது, அப்படி இருக்குமா இல்லையா? ஆனா என்ன இருக்கக்கூடாது? ஒரு ஃப்ரெண்டை வந்து நம்ம அல்லாஹ்வுக்காக நேசிக்கிறோம் அப்படின்னா அவர்களை ஒருபோதும் கஷ்டப்படுத்தக்கூடாது, அவங்கள வந்து காயப்படுத்தக்கூடாது, சரியா? உண்மையான நட்பாக நாம இருக்க வேண்டும். இன்னும் சொல்ல போனா அநீதி இழைக்க கூடாது. ஃப்ரெண்டுக்கு என்ன பண்ணக்கூடாது? நம்ம ஒரு பொருளை தாரேன், ஒரு விஷயத்தை தாரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து ஏமாற்றக்கூடாது, சரியா? அநீதி இழைக்க கூடாது. மேலும் அவர்களுக்கு ஏதாவது தேவைகள் இருந்தால் நம்ம என்ன பண்ணணும்? பூர்த்தி செய்யணும். இப்போ உங்களுடைய பருவத்திற்கு தேவைகள் இருந்தா பூர்த்தி செய்யணும்னா நம்ம கிளாஸ் ரூம்ல இருக்கோம். நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து படிப்பு ஏறல, ஸ்டடீஸ் ஏறல அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்? நீங்க